ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் வாங்கியாச்சு. என்னெல்லாம் மீன் சொல்லி பார்த்தீங்கன்னா, வலை மீனும் சால மீனும். சரியா? என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது, உங்களுக்கு எதனால இவ்வளோக்கு மீன் பிடிக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. இதுக்கு எனக்கு விளக்கம் சொல்ல தெரியாது. ஆனால் எந்த அளவுக்கு மீன் பிடிக்குன்னு சொல்லி நான் ஒரு கதை சொல்லட்டா? நான் வந்து சின்ன பிள்ளையில ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது எங்கள் அம்மா பெரும்பாலும் காலையில் மீன் வாங்க மாட்டாங்க. 10 மணி போல் மீன் கடைக்கு போய் தான் வாங்குவாங்க. நான் ஸ்கூலுக்கு போகிற நேரம் வாங்க மாட்டாங்க பார்த்துருங்க. சில நாள் வாங்குவாங்க. அப்படி தான் ஒரு நாள் எங்கள் அம்மா அழகாக மீன் வாங்கியாச்சு. இந்த வெலை மீனை பார்த்தோன்னே தான் அந்த ஞாபகம் வருது. அன்னைக்கு வாங்கினது வெலை மீன் தான். அப்போ நான் எங்கள் அம்மாட்ட சொல்லி, அம்மா படபடன்னு கழுவி ஒரு 2 துண்டு மீன் மட்டும் எனக்கு பொரிச்சு வட்டையில் வச்சு தருவீங்களாம்மா அப்படின்னு. அப்போ அம்மா சொல்கிறாங்க, உனக்கு இப்போ நான் பொரிச்சு தந்தேன்னா நீ ஸ்கூலுக்கு நேரம் ஆயிரும், உனக்கு அங்கே போய் ஏதாவது தண்டனை தருவா, நீ ஓடிப்போ முதல்ல ஸ்கூலுக்குன்னு சொன்னாங்க. நான் அழுது பிடிச்சி எங்கள் அம்மாட்ட எப்படி எல்லாமோ ஒரு 2 துண்டு மீனை பொரிச்சு அந்த வட்டையில் சுட சுட வச்சுட்டு ஸ்கூலுக்கு சந்தோஷமாக ஓடுங்க. போகிற இடத்துல பஸ் எல்லாம் விட்டாச்சு. ஸ்கூலுக்கு நான் பிந்துட்டேன். 9 மணிக்குள்ளே இருக்க வேண்டிய ஸ்கூல் 8:30க்கு இருக்கணும் எங்களுக்கு. நான் போகிறேன் 9:15க்கு. அங்கே எனக்கு அப்புறம் பனிஷ்மெண்ட் ஆட்டு நான் அன்னைக்கு ஃபுல்லாக கிளாஸில் அந்த வெளியில் கீழே பெஞ்சில் உட்காரணும். அப்படி தான் எனக்கு அன்னைக்கு பனிஷ்மெண்ட் கிடச்சிது பார்த்துருங்க. ஆனாலும் அந்த பனிஷ்மெண்ட் கிடச்சாலும் திருந்தலை. சொல்கிறேன், எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும் பார்த்துக்கிடுங்க.